ஹரியானால பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா தேர்தல் முடிந்து 2-3 மாதம் ஆக போகிறது. இன்னமும் பார்த்தீங்கன்னா காங்கிரஸ் கட்சி அதுல கொஞ்சம் சிக்கல் கொடுத்துட்டே வந்துட்டு இருக்காங்க. தேர்தல் கமிஷனரிடம் போயிட்டு புகார்லாம் கொடுத்துட்டு வந்துட்டு இருக்காங்களே, அவர் பின்னணி என்னங்க ஐயா?
காங்கிரஸ் கட்சி தோத்து போச்சு. அந்த தோல்வியை ஒத்துக்கொள்ளலை, ஒத்துக்கொள்ள மனம் இல்லை. அதனால் evm மேலே, தேர்தல் கமிஷன் மேலே பழி போடுறாங்க. ஓமர் அப்துல்லா சொன்னார், அவங்க கூட்டணியிலே இருக்கிறார், காங்கிரஸ் இந்த மாதிரி evm மேலே பழி போடக்கூடாது, அப்படி போட்டிங்கன்னா நீங்கள் ஏன் எலெக்ஷனில் நிற்கிறீங்க, அதனால் நாக்கப்படுங்கிற மாதிரி கேட்டாருங்க ஓமர் அப்துல்லா. அதற்கப்புறம் திரிணாமுல் கட்சியில் ஒரு பேனர்ஜி இருக்கார், முக்கிய புள்ளி. அவர் சொன்னார், இவ்வளோ குற்றத்தையே சொல்லிகிட்டு இருக்கீங்க, இதுக்காக ப்ரூஃப் கொடுத்தீங்களாடா? ப. சிதம்பரம் சொல்கிறார், EVMல தான் எனக்கு பாதுகாப்பு இருக்குது. ப. சிதம்பரத்தினுடைய மகன் கார்த்தி சிதம்பரம் பெரிய அறிவாளி, அவர் சொல்கிறார் EVM is okay. இப்போ காங்கிரஸ் கட்சி வந்து இப்படி சொல்லிக்கிட்டு இருந்தா என்ன அர்த்தம்? அதில் ஒன்று சொன்னான், ஹரியானால மொத்தம் 90 தொகுதி, BJP மூணாவது முறையாக ஜெயிச்சிட்டாங்க, ஹேட்ரிக் 48 சீட்டு வாங்கியிருக்கான், நீ 37 சீட்டு வாங்கியிருக்க காங்கிரஸ். அப்போ நீங்கள் என்ன செய்ய முடியும்? அதில் அவன் ஆட்சிக்கு வந்தாச்சு. நீ என்ன சொல்கிறான், ஐயா EVMல மோசடி பண்ணி தான் BJP ஜெயிச்சுதுன்னு ஒரு பொய். ரைட், ஜெயிக்கு அப்படி இருந்தால் நிரூபிக்கணும்ல. அப்படி நிரூபிக்கலைன்னா BJPக்காரன் என்ன பண்ணணும், அவன் மேலே கேஸை போடணும். அவ்வளோ மானம் உள்ளவன் BJPயில் கிடையாது, BJP மானம் உள்ள கட்சியும் கிடையாது. அதில் என்ன சொல்கிறான் அவன், 26 தொகுதியில் நாங்கள் செக் பண்ணோம், அங்கே உள்ள EVMல ஒரு விளக்கு எரியுது, எல்இடின்னு சொல்லுவோம், லைட் எமிட்டிங் டையோடு. அந்த எல்இடி என்ன காட்டுதுன்னு சொன்னால் 99.9% பேட்டரி சார்ஜ் இருக்குதுன்னு காட்டுது. ஐயா இது அநியாயம் ஐயா, காலையில் 7 மணிக்கு நீங்கள் திறந்துட்டீங்க, evm வேலை செய்ய ஆரம்பிச்சாச்சு, காலையில் 7 மணிலேருந்து சாயங்காலம் வரைக்கும் வேலை செஞ்சோம், அது எப்படி 99.9 இருக்கும்? அப்படி எந்த மிஷின்லாம் அப்படி இருந்துச்சோ அது எல்லாத்துலேயும் BJP ஜெயிச்சிட்டான் அந்த தொகுதியில், நாங்கள் இந்த முடிவை ஏற்க மாட்டோம் சொன்னான். இப்போ இதில் என்னென்னா கொஞ்சம் டெக்னிக்கல் மேட்டராக இருக்குது, அதனால் ஊடகங்கள்ல அதை சும்மா கேள்வியும் யாரும் கேட்கல. என்னென்னா ஒரு EVMல வந்து பேட்டரி சார்ஜுக்கு இடமே இல்லைங்க. EVMல உள்ள பேட்டரி பிரைமரி பேட்டரி, உங்க செல்போன்ல இருக்குது பாருங்க லித்தியம் அயான் பேட்டரி, அது செகண்டரி பேட்டரி. செகண்டரி பேட்டரியை ரீசார்ஜ் பண்ணலாம், 38% 68% அதை காட்டும். ஆனா பிரைமரி பேட்டரியை சார்ஜோ ரீசார்ஜோ பண்ண முடியாது, அதுக்கு தேவையான எல்லாம் அங்கே இருக்கு. அப்போ பேட்டரி லெவல் அதை சுட்டி காட்டுதுன்னு சொன்னா அது எந்த அறிவியல் அறிவும் இல்லாத இழிந்த மனித குலமே அருவருக்கத்தக்க அப்படிப்பட்ட இழிந்த நபர்கள் தான் அப்படி சொல்ல முடியும். டெக்னிக்கல் மேட்டர்ல நீ ஏன் தலையிடுத? அப்போ அது என்ன, அந்த இண்டிகேட்டர் என்ன சார் கேட்கலாம். அது வோல்டேஜ் இண்டிகேட்டர். பேட்டரி சார்ஜ் வேற, வோல்டேஜ் வேற. வாசக நண்பர்கள் வித்தியாசம் புரிஞ்சுக்கணும். பட் டைரக்ட் கரண்ட் ஆல்டர்னேட்டிவ் கரண்ட்னு இருக்கு. டைரக்ட் கரண்ட் சர்க்கியூட் எலிமெண்ட் என்ன? கரண்ட், வோல்டேஜ், ரெசிஸ்டன்ஸ், இந்த மூணு தான். அதுல ஆல்டர்னேட்டிங் கரண்ட் பற்றி நான் பேச விரும்பலை. இப்போ கரண்ட்டு, வோல்டேஜ், ரெசிஸ்டன்ஸு. இப்போ இதில் வோல்டேஜ் முக்கியமாக இல்லையா? வோல்டேஜ் தாங்க கரண்ட் அப்படி அந்த இது வழியே தள்ளக்கூடியது. அப்போ அது வோல்டேஜ் இண்டிகேட்டர் முக்கியம். ஏன்னு சொன்னால் இப்போ ஆரம்ப காலத்து EVMல நாங்கள் என்ன பண்ணோம், 6 வோல்ட்டு பேட்டரி தான் வச்சுருந்தோம், 6 வோல்ட். அப்புறம் VVPAT சேர்த்தோம். அப்போ 6 வோல்ட்டு பத்தாது, அதனால கூட ஒரு செல்லு சேர்த்தோம். ஒரு செல்லுன்னா 1.5 வோல்ட்டு. அப்போ 7.5 வோல்ட்டில் கண்ட்ரோல் யூனிட் வேலை செய்யுது. ஒரு செல்லு போதுமா சார் அப்படின்னு நீங்கள் கேட்கலாம். போதுங்கிறேன் நான். இப்போ பேரறிவாளன் என்ன ராஜீவ்காந்தி கொல்லதுக்கு என்ன வாங்கி கொடுத்தாரு பேட்டரி சிவராசனுக்கு? எத்தனை வோல்ட்டு? 9 வோல்ட். 9 வோல்ட்டை போட்டு 18 25 பேர்கிட்ட செத்து போனான். ராஜீவ்காந்தி உடல் சிதறி போனார். அவ்வளவு பவர் இருக்குது 9 வோல்ட்டு. எனவே 7.5ல் நம்ம என்ன வேணால் செய்யலாம். கண்ட்ரோல் யூனிட்டு இன்னைக்கு 7.5 வோல்ட். VVPAT என்ன பண்ணுதுன்னா அது பிரிண்டோ அடித்து தள்ளும். அதனால 22.5 வோல்ட். இப்போ நமக்கு என்ன பிரச்சனை வருதுன்னு சொன்னால் இந்த வோல்டேஜ் வந்து 22.5 அப்படியே குறைஞ்சி குறைஞ்சி 18, 15, 10, 5, 4, 3, 2, 1 வரைக்கும் நீங்கள் யூஸ் பண்ண முடியாது. 12 வோல்ட் வந்தாலே அவ்வளோதான், லோ வோல்டேஜ் ஆயிருங்க. இப்போ இந்த டியூப்லைட்டில் பாருங்கள், லோ வோல்டேஜில் இது எரியுமா? இந்த டிவியை பாருங்கள், லோ வோல்டேஜில் எரியாது. அதே மாதிரி அந்த பேட்டரியில் EVMல இருக்கக்கூடிய அந்த பேட்டரியின் வோல்டேஜ் இருக்கு பாருங்க, அந்த வோல்டேஜ் குறைஞ்சா வேலை செய்யாது. ஏன்னா வோல்டேஜ் குறையாம பார்த்துக்கணும். அப்போ அதுக்கு என்ன தெரியணும் உங்களுக்கு? Threshold voltage level, threshold voltage level தெரியணும். அதுக்கு ஒரு இண்டிகேட்டர் வேணும். அந்த இண்டிகேட்டர் தான் அது. அதை வேட்பாளரோ வாக்காளரோ பார்க்கக்கூடாது. பார்த்தா அது நியாயம் கிடையாது. அது இன்ஜினியருக்கும் ப்ரொசீடிங் ஆஃபீஸருக்கும் உண்டானது. காங்கிரஸ்காரன் ஏன் அவன் போய் பார்க்குறான்? அவன் கண்ணை குத்த வேண்டாமா? எனவே பேட்டரி இண்டிகேட்டர், வோல்டேஜ் லெவல் இண்டிகேட்டரை பேட்டரி சார்ஜ் இண்டிகேட்டர்னு சார்ஜே பண்ண முடியாது ஐயா. சொல்லுங்க, இந்த டியூப் லைட்ல ஏதாவது சார்ஜிங் இருக்கா பாருங்க. இது ஏன் சார்ஜ் பண்ண முடியல? அதே தான் அங்கே. ஆனால் உங்களுடைய செல்போன் பேட்டரி நீங்கள் சார்ஜ் பண்ணிட்டு இருக்கலாம். அதுதான் நம்ம நல்லா புரிஞ்சுக்கணும். எனவே இவர் காங்கிரஸ்காரன் சொன்னது அப்பட்டமான பொய். டெக்னிக்கலாக ஒரு இளவும் தெரியாது. சுட்டு போட்டாலும் மேத்ஸ் வராது. A + B whole square 1000 தலைமுறையாக எங்கள் பாரம்பரியத்தில் யாருக்குமே தெரியாது. அப்படிப்பட்ட ஆளு காங்கிரஸ்காரன். அவன் எதுக்கு இந்த பேட்டரியை பற்றி நீ பேசிக்கிட்டு இருக்க? பிரைமரி பேட்டரி, செகண்டரி பேட்டரி, இன்னொன்று இருக்கு அல்கலின் பேட்டரி. இப்போ EVMல நான் பயன்படுத்தலாம் அல்கலின் பேட்டரி. இப்போ இதையெல்லாம் நான் 10th standard physics class நான் இங்கே எடுத்துக்கிட்டு இருக்க முடியாது. இதுதான் காங்கிரஸ் சொன்னது தப்பு,
இப்போ அடுத்ததா பார்த்தீங்கன்னா BSNL, நீங்க முன்னாள் BSNL ஊழியர்ன்ற முறையில கேட்குறேன். BSNL நிறுவனத்தை வந்துட்டு அதானியிடம் ஒப்படைக்க போறதா வந்துட்டு சில தகவலாம் வெளியில வருதே, உண்மைதானா அது?
அப்பட்டமான பொய். ஏன்னு சொன்னால் BSNL 2018-19 நலிவுற்று கிடந்தது. அப்போ அரசாங்கம், மத்திய அரசாங்கம், மோடி அரசாங்கம் என்ன பண்ணுச்சுன்னா 70,000 கோடி கொடுத்தாங்க. அதில் VRS அதான் விருப்ப ஓய்வு திட்டத்தை செயல்படுத்தினா ஸ்பெக்ட்ரத்தை வாங்கினான். அதன் பிறகு அப்போ அமைச்சர் யாரு எங்களுக்கு? ரவிசங்கர் பிரசாத். அதன் பிறகு 2021 1,64,000 கோடி, 1,64,000 கோடி நிதியை BSNLக்கு மோடி அரசு ஒதுக்கிச்சு. மனிதகுல வரலாற்றில் ஒரு பொதுத்துறைக்கு, ஒரு நலிவுற்று நிறுவனத்துக்கு 1,64,000 கோடி ஒதுக்குனது உலக வரலாற்றில் யாருமே கிடையாது. சரி, இந்த ரெண்டோட முடிஞ்சு போச்சான்னா போன வருஷம் அது ஒரு 89,000 கோடி திரும்ப ஒதுக்கியிருக்காங்க 5G spectrum வாங்குறதுக்கு, 5G service பண்ணதுக்கு. ஆக கிட்டத்தட்ட 3.25 3.5 லட்சம் கோடியை BSNL கொட்டி கொடுத்துட்டு அதை அதானிட்டு ஒப்படைக்கிறதுங்கிற பேச்சுக்கே இடமில்லை. ஏன் இவ்வளவு செய்கிறாங்க? BSNL தான் இராணுவ ரகசியத்தை பாதுகாக்க முடியும், அரசாங்க ரகசியத்தை பாதுகாக்க முடியும். வேற எந்த தனியாரும் வந்து என்ன பண்ணுவான்? இப்போ எக்யூப்மெண்ட் ட்ரையல் நடந்துச்சு, ஏலத்துக்கு வந்து எக்யூப்மெண்ட் ட்ரையல் நடத்துவோம். கொஞ்சம் ஸ்பெக்ட்ரத்தை எடுத்து எல்லா எக்யூப்மெண்ட்காரனுக்கும் கொடுப்போம். எல்லா கம்பெனியும் Motorola, Nokia, Ericsson, Samsung, Huawei எல்லா பேரும் போட்டி போடுவான். எல்லாரும் போட்டி போட்டு அவனுக்கு ஸ்பெக்ட்ரத்தை வாங்கிக்குவான். வாங்கி டெஸ்ட் எடுப்பான். டெஸ்ட் எடுத்து அது ஓகே ஆனதுக்கப்புறம் தான் ஏலமே நடக்கும். அப்போ நம்ம டெஸ்ட்லாம் எடுத்து முடிச்ச உடனே எங்கள் அமைச்சர் சொன்னார், வாங்க சார் வாங்க, டெஸ்ட் எடுத்துட்டீங்க, பாராட்டுறேன், ஏலம் இருக்கு. 22 ஆகஸ்ட்ல ஏலம் நடந்துச்சு, 2022 ஏலம் இருக்கு, வாங்க ஏலத்தில் பங்கெடுங்க. சரி சார் பங்கெடுக்கிறோம். பங்கெடுக்க சம்மதமா? சம்மதம். அப்போ சோர்ஸ் கோடு அங்கே ஐயா, சோர்ஸ் கோடுன்னா ப்ரோக்ராம்ங்க. இந்த BSNL பற்றி பேசும்போதெல்லாம் அது டெக்னிக்கல் மேட்ரு. ஸோ சராசரியாக இருக்கக்கூடிய நண்பர்கள் கொஞ்சம் தொழில்நுட்ப அறிவை பெற்று அதை புரிந்து கொள்ள வேண்டும்னு நான் கைகூப்பி கேட்டுக்கொள்கிறேன். அதில் என்ன சொல்கிறான் அவன், நீங்கள் இதையெல்லாம் செஞ்சால் தான் அது வந்து என்ன ஆகும், சோர்ஸ் கோடை அங்கே வை. பேங்கில் எந்த பேங்க், ஸ்டேட் பேங்கா, ICICI பேங்கா, அதெல்லாம் ஃபைனான்ஸ் பேங்க். ரூபா நோட்டை கட்டி மாரடிப்பான் அவன். இது சாஃப்ட்வேர் பேங்க். உன் சோர்ஸ் கோடை உள்ளவை. ஒரு வேளை மாட்டேன் நான் ஓடி போயிட்டான். நோக்கியாவை கூப்பிட்டாங்க, ஐயா நான் சோர்ஸ் கோடெலாம் வைக்க முடியாது போ. சாம்சங் வந்தான், ஐயா சோர்ஸ் கோடு வைக்க நான் தயாரில்லை, நான் விலகிக்கிறேன். ஹுவாய் வந்தான், சீனாக்கார பையன், ஐயா நம்மளாம் சோர்ஸ் கோடை வைக்க மாட்டோம், நாங்கள் 1008 வம்பு தும்பு பண்ணிக்கிட்டு இருக்கோம், அது வெட்டு வெளிச்சமாக போயிடும். அப்போ நாளைக்கு நீ ஏதாவது ஒட்டு கேட்ப, அதை நான் கண்டுபிடிப்பேன், கண்டுபிடிக்க எனக்கு சோர்ஸ் கோடு வேணும், அப்போ உன்னை வந்து என்ன பண்ணுவேன், நடவடிக்கை எடுப்பேன். அதனால் சோர்ஸ் கோடை வையின்னு ஒன்றை ஓடி போயிட்டான். BSNL மட்டும்தான் இராணுவ ரகசியத்தை, அரசு ரகசியத்தை பாதுகாக்கும். அதுதான் இவ்வளோ பணம் செலவழிக்கிறான். மோடி கேட்டார் அந்த நலிவுற்ற போது எல்லா டிபார்ட்மெண்ட்டையும் கூப்பிட்டு கேட்டார். சென்ட்ரல் கவர்மெண்ட்டில் 50 டிபார்ட்மெண்ட் இருக்கு, 49 டிபார்ட்மெண்ட் என்ன சொல்லிட்டான் தெரியுமா? ஐயா வித்துருங்க ஐயா, நஷ்டம் வருதுயா. டிஃபென்ஸ் மினிஸ்ட்ரியில் மட்டும் என்ன சொன்னாங்க? அன்னைக்கு டிஃபென்ஸ் மினிஸ்டர் யார் தெரியுமா? நிர்மலா சீதாராமன் அம்மையார். விற்கக்கூடாது, BSNL புனருத்தாரணம் செய்ய வேண்டும், ரிவைவ் பண்ணணும், ரெஜுவினேட் பண்ணணும், புத்திழமையை கொண்டு வரணும். ஏன் என்னன்னா இவ்வளவு ரகசியங்கள் இருக்குது, நம்ம வச்சுக்கிட்டு இருக்கோம், மறு நிமிஷம் ரோட்டுக்கு வந்துருமே. அதனால BSNLக்கு எவ்வளோ கொடுத்துருக்காங்க? முதல் தவணையில் 89 70,000, ரெண்டாவது தவணை 1,64,000 கோடி. முதல்ல கொடுத்தது 70,000 கோடி, இப்போ அதே மாதிரி 89,000 கோடி, கிட்டத்தட்ட 3.25 3.5 லட்சம் கோடி வருது. அதை கொடுத்து அதானிட்டு ஒப்படைக்கிறதுக்கா? இன்னொன்று, அதானி ஒரு சர்வீஸ் ப்ரொவைடர் அல்ல. அம்பானிட்டு ஒப்படைக்க போகிறாங்கன்னா கூட அம்பானி இந்த இண்டஸ்ட்ரியில் இருக்கார், டாட்டா இங்கே இருக்கார், பிர்லா இங்கே இருக்கார், அதானி இங்கே இருக்காரா? அதானி சேவை வழங்குனர் அல்ல. அவர் அந்த 5G நடக்கும்போது கொஞ்சம் போல் ஸ்பெக்ட்ரம் வாங்கினார், அதாவது சொந்த உபயோகத்துக்கு வாங்கினார். எனவே அதானிக்கு ஒப்படைக்கப்படுகிறது இல்லை வேற யாருக்கும் ஒப்படைக்கப்படுதுங்கிறது இடம் இல்லை. இன்னொன்று ஒரு முக்கியமான விஷயத்தை நான் சொல்ல விரும்புகிறேன், பல பேருக்கு தெரியாது. மோடியினுடைய ரெண்டாவது ஆட்சி காலம் இருக்கு இல்லையா, மோடி 2.0, அதில் அவங்க ஒரு முடிவு எடுத்தாங்க பொதுத்துறை சம்பந்தமா. அதில் அந்த முடிவு என்னன்னா, ஒரு இண்டஸ்ட்ரியில் யார் வேணா இருக்கலாம், தனியாரும் இருக்கலாம், அரசும் இருக்கலாம். ஆனால் எந்த இண்டஸ்ட்ரியிலையும் கண்டிப்பாக ஒரே ஒரு கம்பெனியாவது பொதுத்துறை நிறுவனமாக இருக்கும். இதான் எங்களுடைய core policy, PSC core policy. பிஎஸ்சின்னா public sector enterprises, core பாலிசின்னா பிரதான கோட்பாடு. பிரதான கோட்பாடு என்ன சொல்லுது? கிட்டத்தட்ட 250 பொதுத்துறை இருக்கு, இண்டஸ்ட்ரி இருக்கு. இதில் வந்து கண்டிப்பாக யார் வேணா கம்பெனி வச்சுக்கோங்க. இது டெலிகாம் எடுத்துக்கோங்க. டெலிகாமில் யார் இருக்கா? அம்பானி இருக்கார், ஜியோ. சுனில் மிட்டல் இருக்கார், ஏர்டெல். டாட்டா இருக்கார், பிர்லா வோடாஃபோன் இருக்குது. இவங்கெல்லாம் இருக்காங்க, இருக்கட்டும். ஆனால் BSNL இருக்கா இல்லையா? கண்டிப்பாக இவ்வளவு எத்தனை வேலை பேர் வேணாலும் தனியார் இருக்கலாம், நீங்கள் ஒரு அரசாங்க கம்பெனி இருக்கணும் என்பது அவங்க கோட்பாடு, மோடி அரசுடைய கோட்பாடு. ஏன்னா அதுபடி அது நடக்கும். அந்த கோட்பாடே நாளைக்கு மாற்றினா கூட BSNL யாரும் ஒன்றும் பண்ண முடியாது. BSNL வந்து சாஸ்வதமான ஒரு சமாச்சாரம்.
தொடர்ந்து பேசுவோம். நேர்காணல் கொடுத்தமைக்கு நன்றிங்க.